வேறு. ஆனால் குடியரசு சுதந்திர தினம் என்பது நாம் பெற்ற சுதந்திரம், நாம் போராடி நாம் பல உயிர்களை இழந்து, எண்ணற்ற உயிர்கள், விலைமதிப்பற்ற உயிர்களெல்லாம் இழந்து பல இன்னல்களை அடைந்த வரலாற்றை பற்றி பேசுகின்ற ஒரு நாளாகத்தான் 1947 ஆகஸ்ட் 15 சுதந்திர நாளாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
ம் ம். ஆசாமி ஆயிட்டாப்ல, ஆசாமி ஆயிட்டாப்ல இன்னைக்கு.
அந்த சுதந்திர நாள் கொண்டாட்டத்தின் போது இப்பொழுது அந்த குடியரசு சுதந்திரம் கிடைத்த பிறகு, சுதந்திரம் கிடைத்து முதல் பிரதமராக ஜவஹர்லால் நேரு இருந்தபோது 1947இல் இந்திய அரசியல் நிர்ணய சபை நிறுவப்பட்டு அந்த சபையினுடைய முதல் தலைவராக ராஜேந்திர பிரசாத் அவர்கள் நியமிக்கப்பட்டு அந்த சபையின் சட்ட வடிவுகளை ஏற்படுத்தி நமக்கென்று ஒரு தனி ஆட்சி, குடியாட்சி வேண்டும், மக்களாட்சி வேண்டும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு நியமிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு சட்டத்தை நமக்காக ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு ரீதியில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த வரைவு கமிட்டியின் தலைவராக அவருடைய குழுவிலே கிட்டத்தட்ட 246 நபர்கள் உள்ளடக்கிய ஒரு குழு ஏற்படுத்தப்பட்டு அந்த குழு பரிந்துரைத்த சட்டங்களின் அடிப்படையில் அந்த குழு பல்வேறு உலக நாடுகளுடைய சட்டங்களை எல்லாம் ஜெர்மன், சுவிட்சர்லாந்து மற்றும் இந்தோனேசியா, பல்வேறு நாடுகள், அதாவது எண்ணற்ற நாடு, உலக நாடுகளில் உள்ள அந்த நாட்டினுடைய சட்டங்களை எல்லாம் ஒன்று திரட்டி அந்த சட்டங்களில் உள்ள சில சிறப்பு அம்சங்களை எல்லாம் எடுத்து அந்த சிறப்பு அம்சங்களை ஒன்று சேர்த்து ஒரு மிகப்பெரிய வடிவில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது.
பட்டு. போய் போட்டுருக்காங்க, இதை கட் பண்ணியா?
உலகத்திலேயே இருக்கின்ற இந்திய அரசியலமைப்பு சட்டங்களில் மிக கனத்த பரிமாணம் கொண்ட ஒரு அதிக பக்கங்களை கொண்ட ஒரு சட்டம் என்று சொன்னால் நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1947 தொடங்கி கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் 11 மாதம் 16 நாட்களில் அந்த சட்டம் முடிக்கப்பட்டு டிசம்பர் 24ஆம் தேதி ஜவஹர்லால் நேரு அவர்களிடத்தில் கொடுக்கின்ற போது அந்த சட்டத்தை அன்றைக்கே அவர்கள் குடியரசு நாளாக அறிவித்திருக்கலாம். ஆனால் அந்த நாளை குடியரசு நாளாக ஏன் அறிவிக்கவில்லை என்று சொன்னால், அப்போது காந்திஜி அவர்கள் லாகூரில் நடந்த 1929ஆம் தேதி நடைபெற்ற இந்தியா தன்னுடைய சுயராஜ்ய உரிமை பெற வேண்டும், சுதந்திரம் பெற வேண்டும் என்ற ஒரு பிரகடனத்தை அங்கே ஏற்படுத்துகின்றார் மகாத்மா காந்தி தலைமையில். அப்பொழுது அந்த நாள் ஜனவரி 26 அது தொடங்கப்பட்டு 1930இலிருந்து அந்த நாளை சுதந்திர நாளாகவே நாம் கொண்டாடி கொண்டிருந்தோம். 1947 ஆகஸ்ட் 15 சுதந்திரம் கிடைக்கின்ற வகையில் 1930இலிருந்து அந்த நாளை ஜனவரி 26 என்ற நாளை சுதந்திர நாளாக கொண்டாடி கொண்டிருந்தோம். அந்த தருணத்தில் நமக்கு அந்த சுதந்திர நாள் முன்கூட்டியே அந்த ஜனவரி 26க்கு முன்கூட்டியே 1947 15 ஆகஸ்ட் 15 கிடைத்து விட்டதால் இந்த நாளை சுதந்திர நாளாக கொண்டாட முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை நமக்கு ஏற்பட்ட பொழுது இந்த நாள் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய நாள், இது பொன்னேட்டில் பொறிக்கப்பட வேண்டிய நாள். இந்த நாளை நாம் மறந்து விடக்கூடாது என்பதற்காக, இந்த நாள் அழிந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த நவம்பர் 26 வரைவு கமிட்டி நவம்பர் 24 கொடுக்கப்பட்ட அந்த இதை நவம்பர் மாதம் விட்டு டிசம்பர் மாதம் விட்டு ஜனவரி மாதமும் விட்டு, அவர்கள் நினைத்திருந்தால் ஜனவரி 1ஆம் தேதி ஆண்டு புத்தாண்டில் கொண்டாடி இருக்கலாம், ஆனால் கொண்டாடவில்லை. ஆனால் இருந்தாலும் அதை ஜனவரி 26 அந்த முதல் சுதந்திரமாக அறிவிக்கப்பட்ட 1930 அறிவிக்கப்பட்ட அந்த சுதந்திர நாளைத்தான் இன்றைக்கு நாம் குடியரசு நாளாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இதுதான் குடியரசு தின விழாவிற்கும் சுதந்திர தினாவிற்கும் உள்ள வித்தியாசம். எந்த அம்பேத்கர் நம்முடைய நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை வகுத்து ஒரு தனி மனிதனுடைய உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும், ஒரு சமுதாயம் பாதுகாக்கப்பட வேண்டும், ஒரு பெண்களுடைய நலன் பாதுகாக்கப்பட வேண்டும், சமத்துவம் கிடைக்க வேண்டும், இந்த சமூகத்தில் அனைவரும் சமமாக இருக்க வேண்டும், இறையாண்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று எந்தெந்த சட்டங்களை எல்லாம் அவர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் டாக்டர் அம்பேத்கர் இந்த நாட்டுக்காக அர்ப்பணித்தாரோ அந்த சட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு பல்வேறு நிலைகளில் சிதைக்கப்படுகின்ற வகையில் நம்முடைய உரிமைகள் எல்லாம் இன்றைக்கு பறிபோகின்ற ஒரு ஆபத்தான நிலைக்கு இன்றைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் இன்றைக்கு கண்ணதாசன் சொன்னதை போன்று அரசியலாக யாரும் தயவு செய்து எடுக்க வேண்டாம். ஏனென்றால் இது அரசியல் அல்ல, அரசியலாக எடுக்க வேண்டாம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் இன்றைய தினம் இன்றைக்கு அந்த அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்ற இன்னும் 10 ஆண்டுகளோ அல்லது 20 ஆண்டுகளோ இந்த அரசியல் அமைப்பு சட்டமே மாறுபடுவதற்கான வாய்ப்புகள் இந்த நாட்டில் உருவாகின்ற சூழ்நிலை இருக்கிறது. அந்த சூழ்நிலை ஏற்படுமேயானால் நாம் ஒவ்வொரு மனிதர்களும் நம்முடைய சுயமாக நம்முடைய வாழ்க்கைகளை நடத்துவதற்கு, சுயமாக நடத்துவதற்கு, நம்முடைய உரிமைகளை பெறுவதற்கும், இந்த சமுதாயத்தில் நமக்கென்று ஒரு தனி அந்தஸ்தை பெறுவதற்கும் உரிய வாய்ப்புகளை இழந்துவிடும். அந்த சட்டத்தை கொடுக்கின்ற போது டாக்டர் அம்பேத்கர் ராஜீவ்காந்தி சொன்னாரு, நான் பேசினத்தை அவர் பேசிட்டாரு. ராஜீவ்காந்தி சொன்னாரு, இந்த சட்டத்தை அந்த பார்லிமெண்ட்லே கொடுக்கும் போது அவர் அந்த பார்லிமெண்ட்லே எழுந்து அம்பேத்கர் பேசுகிறார் முதல் பேச்சாக, இந்த சட்டம் நாம் குடியாட்சி, நமக்கென்று ஒரு ஆட்சி அமைக்கப்பட்டு நாம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட சட்டம். 23 வயதில் ஒருவருக்கு வாக்குரிமை இன்றைக்கு கொடுக்கப்பட்டது. ஒரு மனிதன் ஒரு வாக்கு என்ற நிலை இருக்கும்போது ஒரு மனிதனுக்கு எந்த வாழ்க்கோ என்ன செல்வாக்கோ அதே செல்வாக்கு அனைத்து மனிதனுக்கும் இருக்க வேண்டும் என்று விரும்பினார். அந்த நிலை என்றைக்கு வருமோ அன்றைக்குத்தான் இந்த நாடு பரிபூர்ண குடியரசு நாளாக மாறும் என்று அவர் நினைத்தார். ஆனால் இன்றைக்கு அவருடைய கனவுகள் அனைத்தும் இன்றைக்கு பொய்யாக்குகின்ற வகையில் கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளை நாம் நெருங்கிவிட்ட குடியரசு தினத்தை நெருங்கிவிட்ட நாளில் கூட இன்னமும் அந்த அவருடைய கனவு, டாக்டர் அம்பேத்கருடைய கனவு நனவாக்கப்படவில்லை என்பதுதான் மிகப்பெரிய வருத்தமான சூழ்நிலை இன்றைக்கு இந்த சமூகத்திலே இருக்கிறது. இந்த சமூகம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஜாதி, மத, இன பேதம் இவருக்கெல்லாம் அப்பாற்பட்டு மொழிகளை எல்லாம் கடந்து நாம் அனைவரும் ஒன்றுபட்ட ஒரு சமுதாயம், ஒன்றுபட்ட மக்கள், ஒன்றுபட்ட ஒரு மனநிலையில் நாம் வாழ வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அரசியலமைப்பு சட்டம் இன்றைக்கு பல்வேறு நிலைகளில் அந்த சட்டம் சிதைக்கப்பட்டு அந்த சட்டத்தினுடைய பாதுகாப்பையே இன்றைக்கு சிதைக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இந்த நாட்டில் நிலவுகின்ற பொழுது இவைகளையெல்லாம் பாதுகாக்கின்ற கடமையும் பொறுப்பும் வழக்கறிஞர்களாகிய நமக்கும் நமக்கு பின்னால் வருகின்ற சமுதாயம் சந்ததிகள் ஒரு நல்ல சந்ததியாக மாற வேண்டும். அது மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நாம் காக்க வேண்டும். ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு புனித நூல் உண்டு. ஒன்று இந்துக்களுக்கு கீதை என்று உண்டு, கிறிஸ்டின்களுக்கு பைபிள் உண்டு, முஸ்லிம்களுக்கு குரான் உண்டு. ஆனால் இந்த மூன்று நூல்களையும் விட மிகச் சிறந்த ஒரு நூல், நமக்கென்று ஒரு நூல், இந்திய மக்களுக்கு என்று ஒரு புனித நூல் என்று சொன்னால் அது இந்திய அரசியலமைப்பு சட்டம் மட்டுமே தான். அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நாம் பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இன்றைய தினம் நாம் இருக்கிறோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.